You can now make online payments to all district and divisional secretariat offices across the southern province via GovPay.
பல்வேறு நாடுகளில் நமது நாட்டு பிரஜைகள் தொழிலுக்காகவும் மற்றும் புதிய அல்லது மேலதிக கற்கை நெறிகளுக்காகவும் லட்சக்கணக்கானோர் வாழ்கின்றனர். குடும்பத்தினரை சந்திக்க குடும்ப நிகழ்வுகளில் கலந்து கொள்ளவும் செல்கின்றனர். முக்கியமாக தொழில் நிமித்தம் தொடர்ச்சியாக நீண்ட காலம் வாழ்வோரின் வருமானம் எமக்காக பாரிய வெளிநாட்டு செலவாணியை கொண்டு வருகின்றனர். இவ்வாறான சூழ்நிலைகளில் தமது கடவுச்சீட்டுகளில் பாவனை காலம் நிறைவடைகின்ற சந்தர்ப்பங்களில் அவற்றை புதுப்பிக்க சமர்ப்பிக்கின்ற போது நீண்ட காலதாமதம் மற்றும் பல்வேறு சிரமங்களுக்கு முகம் கொடுக்கின்றனர். இவ்வாறான சூழ்நிலைகளில் இவ்வாறான சூழ்நிலைகள் தவிர்க்கப்பட வேண்டும். வெளிநாடுகளில் உள்ள எமது தூதரகங்களின் தேவையான அனைத்து ஆவணங்களுடனும் கடவுச்சீட்டு புதுப்பிக்க சமர்ப்பிக்கப்பட்டு எத்தனை நாட்களுக்குள் புதுப்பித்து மீள வழங்கப்படுகின்றது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டுகளிலும் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் இன்று வரைக்கும் கிடைக்கப்பெற்ற விண்ணப்பங்கள் ஆண்டு வாரியாக எத்தனை? புதுப்பிக்கப்பட்டு மீள வழங்கப்பட்டவையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரியதும் அதற்கு முந்தைய ஆண்டுகளுக்குரியதும் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரியதும் ஆண்டு வாரியாக எத்தனை? தேவையான அனைத்து ஆவணங்களுடனும் பூரணமாக சமர்ப்பிக்கப்படுகின்ற விண்ணப்பங்கள் சில விரைவாகவும் சில மிக காலதாமதமாகவும் வழங்கப்படுவது ஏன்? மேலே மூன்றாவது கேள்வியில் சொல்லப்பட்ட காரணங்களுக்கு அமைய இவ்வாறான செயல்பாடுகளின் பின்னணியில் ஏதோ முறைகேடான நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றனவா? ஆமெனில் அவற்றை கண்காணிக்கும் பொறிமுறைகள் ஏதும் உண்டா? ஐந்தாவது, நடைமுறையில் இருக்கின்ற செயல்பாட்டு வடிவமானது காலதாமதத்தை ஏற்படுத்துகின்றது என்பது பொதுவான குற்றச்சாட்டாக இருப்பதனால் மேம்படுத்தப்பட்ட நவீன நடைமுறை ஒன்றை அறிமுகப்படுத்த முடியுமா? கூடுதலாக உங்களுக்கு தெரியும், எமது பகுதியில் புலம்பெயர்ந்த சமூகம்தான் கூடுதலாக இடம்பெயர்ந்து அவர்கள் எடுக்கிறதுல நீங்கள் கூறியது மாதிரி இல்லை, பாரிய பிரச்சனைகள் இருக்கிறதாக அறிவிக்கிறாங்க. அது இந்த இப்போ உள்ளதுன்னு இல்லை, கடந்த அரசாங்கங்கள்லேருந்தே அது தொடர்ச்சியாக வருது. அவர்கள் என்ன வேலை செய்கிறதாலும் புலம்பெயர்ந்த சமூகம் இங்கே வந்து உதாரணத்துக்கு அங்கேருந்து பாஸ்போர்ட் எடுக்கிறன்றாலும் சரி, நாட்டில் வந்து என்ன வேலை செய்கிறன்றாலும் பாரிய கொடுப்பனவுகள், அதாவது பிழையான முறைகளில் சரியாக சொல்கிறதா அதிகாரிகளுக்கு எதுவும் கையூட்டல் கொடுத்தால்தான் வேலை செய்யக்கூடியதாக இருக்குன்னு சொல்லி இன்றும் அந்த குற்றச்சாட்டு இருக்குது. அதால் பாஸ்போர்ட் விஷயத்தில் அதை நீங்கள் பார்க்குறதோட ஏனைய விஷயத்திலையும் ஊழலை ஒழிக்கிறதுல மிகவும் கவனமாக இருக்கின்றது. அதே மாதிரி ஊழலை ஒழிக்கணுங்கிறதுல அதற்காக மக்கள் வாக்களிச்சுக்கிறாங்கன்ற அடிப்படையில் அதில் கொஞ்சம் அவர்களுக்கு அவ்வாறான நிலைமைகள் ஏற்படாமல் அந்த பாஸ்போர்ட் கொடுக்கறதுலேருந்து ஏனைய விடயங்கள்லையும் புலம்பெயர்ந்த சமூகத்துக்குரிய வேலை திட்டங்களை அவசரமாக செய்து கொடுக்கறதுக்குரிய ஏற்பாடுகளை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ගරු අමාත්‍යතුමා.
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබ කියපු කාරණය පිළිබඳව අපි අවධානය යොමු වෙලා තියෙනවා. යම් හෝ පැමිණිල්ලක් ලැබුණොත් අපි වහා ඒ සඳහා ක්‍රියාත්මක වෙනවා. ඉදිරියටත් ඒ පිළිබඳව අවධානය යොමු කරනවා. අවධානය යොමු කරලා කඩිනමින් මේ විදේශගතුවන්ගේ විදේශ ගමන් බලපත්‍ර නිකුත් කිරීමේ කාර්යය වැඩි දියුණු කරන්න තමයි මාර්ගගත ක්‍රමය ඔස්සේ අයදුම් පත්‍ර ලබා ගන්න කටයුතු කරන්නේ. ඒ වගේම උන්ගේ ලිපි ලේඛන පුළුවන් තරම් ඉක්මනින් පරීක්ෂා කරලා කඩිනම් ඔවුන්ට ගමන් බලපත්‍රය නිකුත් කරන්න අවශ්‍ය කටයුතු කරන්නම්. ඔබ යම් පැමිණිල්ලක් ඉදිරිපත් කරනවා නම් ඒ සම්බන්ධෙනුත් අපි පරීක්ෂා කරලා අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගන්න පියවර ගන්නවා. බොහොම ස්තුතියි.